السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பெரியோர்களே, தோழர்களே, சிறுவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எல்லாம் புகழும் ஏக இறைவன் அல்லாஹ்விற்கே. அவன் நம்மை இன்று இந்த மார்க்க பயான் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் அல்லாஹ் நமக்கு ஒரு நல்ல கேட்பதற் பயானை கேட்பதற்காக, மேலும் இந்த மார்க்கத்தை சரியான முறையில் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த மார்க்கத்தை உட்புரிந்து நம்முடைய உள்ளங்களில் பதிய வைக்க வேண்டும், நாம் இந்த மார்க்கத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும், மேலும் இந்த மார்க்கத்தை சொல்லால் செயலால் எடுத்துரைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்று நம் அனைவரையும் அல்லாஹ் இந்த ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வாய்ப்பளித்திருக்கிறான். அந்த அல்லாஹ்விற்கே எல்லாம் புகழும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியின், தபு தாபியின் மற்றும் நம் அனைவரின் மீதும் ஏக இறைவன் அல்லாஹ்வின் சாந்தியும் ஸலவாத்தும் எந்நேரமும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நான் உங்கள் முன் சுருக்கமான முறையிலே இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை அல்ல, நாம் எல்லாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும். பிறகு மறுமை சந்திப்பில் மறுமையில் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு முன்னால் மன்னரை வாழ்க்கை, பர்சக் வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. அதை பற்றி சுருக்கமான முறையிலே எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருப்ப கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்லாஹ் எனக்கும் நம் அனைவருக்கும் இந்த விஷயங்களை உள்ளங்களில் பதிய வைத்து அதை சொல்லால் செயலால் எடுத்துரைக்கவர் எடுத்துரைப்பவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹ் நம்முடைய இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இந்த உலகத்திற்கு கடைசியாக வருகின்ற மனிதன் வரை எல்லோரும் இங்கே நிரந்தரமாக இருப்பதற்காக வரவில்லை. இந்த உலக வாழ்க்கை அற்ப வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்காக தான் அல்லாஹ் நம்மை இந்த உலகத்திலே அனுப்பியிருக்கிறார். நாம் எல்லாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும். நம்மை ஒரு நாள் மரணம் பிடித்து கொள்ளும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு வசனங்களிலே இதை பற்றி குறிப்பிடுகிறார். ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் சூரத்து ரஹ்மான்ல இருபத்தி ஆறாவது வசனத்தை சொல்லும் பொழுது, குல்லு மன் அலைஹா ஃபான், பூமியில் இருக்கிற யாவும் ஒரு நாள் அழியக்கூடியதே. நாம் எல்லாம் ஒரு நாள் மரணிக்க வேண்டும், இறக்க வேண்டும் என்ற விஷயத்தை ஒவ்வொரு மனிதனும் இந்த உலக வாழ்க்கை விட்டு செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவது அத்தியாயம் சூரத் ஆல இம்ரான் என்ற சூறாவிலே நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான், குல்லு நஃப்ஸின் ஸாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். ஹர் நஃப்ஸு மௌத் கா மஸா சக்னா ஹை. பிறகு என்ன நடக்கும்? நாளை மறுமை நாளில் உங்களுடைய செயல்களுக்கான கூலிகளை நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள் சொல்கிறார். அங்கே நிரந்தரமான வாழ்க்கை, அங்கே நிரந்தரமான வெற்றி இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் நிரந்தரமான வெற்றி இருக்கிறது. அந்த நிரந்தரமான வெற்றி என்பது என்ன? மௌத்திற்கு பிறகு, இறந்த பிறகு மன்னரை வாழ்க்கையிலும் அதே போல மறுமையிலும் வெற்றி பெறுவதுதான் நிரந்தரமான வெற்றி. அல்லாஹ் கூறுகிறான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரக நெருப்பிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு நரக நெருப்பிலிருந்து தூரமாக ஆக்கப்பட்டு வஉதுகிலல் ஜன்ன, சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவாரோ அவர்தான் ஃபகத் ஃபாஸ், அவர்தான் மாபெரும் வெற்றியாளர். வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர், இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றத்தை தரக்கூடிய இடமாக இருக்கிறது. மனிதன் இந்த உலகத்துடைய இன்பங்களை பார்த்து ஏமாந்து விடுகிறான், இந்த உலகத்துடைய செல்வங்களை பார்த்து ஏமாந்து விடுகிறான், இந்த உலகத்துடைய மாளிகைகளை பார்த்து ஏமாந்து விடுகிறான், இந்த உலகத்துடைய சுகபோக வாழ்க்கையை பார்த்து ஏமாந்து விடுகிறான். திடீர் மரணம் அவனை பிடிக்கின்றது. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் எங்கிருந்தாலும் மௌத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. மௌத் சே கிசி கு சுட்காரா நஹீ ஹை. நான்காவது அத்தியாயம் சூரத்து நிசாவுடைய எழுபத்தி எட்டாவது வசனத்தை எல்லாம் சொல்கிறான், ஐனமா தகூனு நீங்கள் எங்கிருந்தாலும் யுதுரிக்குமுல் மௌத், மரணம் உங்களை கவ்விக்கொள்ளும், பிடித்துக் கொள்ளும். மரணம் உங்களை பிடித்துக் கொள்ளும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, நீங்கள் பலமான கோட்டைகளில் இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் மரணம் பிடித்துக் கொள்ளும். மௌத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. திடீர் மரணம் வருகிறது, உடனே அவன் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். இப்படி பல்வேறு வசனங்கள் அல்லாஹ் சொல்கிறார். மௌத்திற்கு பிறகு நீங்கள் தயாராக வேண்டும். மௌத் வந்த பிறகு உங்களுக்கு அவகாசம் கொடுக்கப்படாது. மௌத் வந்த பிறகு உங்களுக்கு இபாதத்துக்கான நேரம் கொடுக்கப்படாது. மௌத் வந்த பிறகு உங்களுக்கு நன்மை செய்வதற்கான நேரம் கொடுக்கப்படாது, அவகாசம் கொடுக்கப்படாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறுபத்தி மூன்றாவது அத்தியாயத்துடைய ஆரம்ப வசனங்களை சொல்லும் பொழுது சொல்கிறான். அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் அறுபத்தி இரண்டாவது அத்தியாயத்துடைய ஒன்பதாவது வசனத்தை சொல்கிறான். குல், நபியே நீ கூறுவீராக, இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, எந்த மௌத்திலிருந்து நீங்கள் வெருண்டோடுகிறீர்களோ, எந்த மௌத்திலிருந்து நீங்கள் ஓடுகிறீர்களோ, குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின் ஃபஇன்னஹு முலாகீகும், அது உங்களை அடைந்தே தீரும், உங்களை அது கவ்விக்கொள்ளும், பிடித்துக் கொள்ளும். ஃபஇன்னஹு முலாகீகும், பிறகு என்ன நடக்கும்? சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா ஃபயுனப்பியுக்கும் பிமா குன்தும் தஅமலூன். பிறகு நீங்கள் மறைந்தவற்றையும் அதே போல வெளிப்படையானவற்றையும் அறிகின்ற அந்த ரஹ்மானிடம், அல்லாஹ்விடம் நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள், அல்லாஹ்விடம் செல்வீர்கள். அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகிலத்தாரின் இறைவன், எல்லோருக்கும் இறைவன், உலகத்தை வானத்தை பூமியை மரம் செடி கொடி எல்லாவற்றையும் இறைவன், எல்லா மனிதர்களின் உலக மக்கள் அனைவருக்கும் இறைவன் ரப்புல் ஆலமீன். அந்த இறைவனிடம் நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள். அந்த இறைவனிடம் அவன் என்ன செய்வான்? நீங்கள் எதையெல்லாம் உலகத்தில் செய்து கொண்டிருந்தீர்களோ அதை அவன் அறிவிப்பான். நீங்கள் இந்த நேரத்தில் இதை செய்தீர்கள், இந்த நேரத்தில் இதை செய்தீர்கள், இந்த இரவிலே இதை செய்தீர்கள், இந்த இரவிலே அதை செய்தீர்கள், அந்த காலத்திலே அதை செய்தீர்கள் எல்லாம் அல்லாஹ் அங்கே அறிவிப்பான். படைத்த இறைவன் அல்லாஹ் என்று சொன்னால் முஸ்லிம்களின் இறைவன் அப்படி அல்ல. அல்லாஹ் என்ற வார்த்தை அரபி வார்த்தை. அல்லாஹ் என்றால் படைத்த இறைவன். மேலே இருக்க கடவுள் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த மேலே இருக்கிற கடவுள் தனக்காக வைத்துக் கொண்ட பெயர் தான் அல்லாஹ். அல்லாஹ் என்ற வார்த்தை என்ன? வணங்குவதற்கு தகுதியானவன் என்று பொருள். ஏன் நம்ம அந்த இறைவனை அல்லாஹ் என்று சொல்கிறோம்? அவன் தனக்காக அல்லாஹ் என்ற பெயரை தேர்வு செய்திருக்கிறான். இருபதாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில் சொல்கிறான், மூசா மூசா அலைஹிஸ்ஸலாம் மோசஸ் என்ற தூதருக்கு இறை செய்தி கொடுக்கும் பொழுது சொல்கிறான், நான் தான் இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ். லா இலாஹ இல்லா இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அனா, என்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் அறவே யாரும் இல்லை. ஃபஅபுத், நீ என்னையே வணங்குங்கள். எனவே அந்த அல்லாஹ் தான் அகிலத்தாரின் இறைவன், வானங்களின் இறைவன், பூமியின் இறைவன், மரம் செடி கொடி எல்லாத்தையும் படைத்தவன். ஆனா மனிதனை உயர்ந்த படைப்பாக, சிறந்த படைப்பாக, ஆறறிவு கொண்டவனாக, எது நல்லது எது கெட்டது என்று சிந்திப்பதனா சிந்திப்பவனாக, உண்மை எது சத்தியம் எது அசத்தியம் எது என்று தெரிந்து கொள்பவனாக, எது நேரான வழி எது தவறான வழி என்று அறிந்தவனாக, மனிதனுக்கு நாம் இரண்டு வழிகளை காட்டியிருக்கிறோம். மனிதனுக்கு ஆறறிவு கொடுத்திருக்கிறோம், மனிதனுக்கு இதயத்தை கொடுத்திருக்கிறோம், காதை கொடுத்திருக்கிறோம், கண்ணை கொடுத்திருக்கிறோம். ஏராளமான வசனங்கள் குர்ஆனை படித்து பார்ப்பீர்கள் என்றால் மனிதனுக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வான். அந்த அந்த நேரத்திலே ஏன் இதையெல்லாம் கொடுத்திருக்கிறேன், எதற்காக மனிதனை உயர்ந்த படைப்பாக படைத்திருக்கிறேன் என்று சொன்னா அல்லாஹ் சொல்கிறான், மனிதன் இறைவன் சொல்றான், மனிதனை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக படைத்திருக்கிறேன். இந்த உலகத்தில் அவன் வாழ வேண்டும் என்றால் படைத்த இறைவனுக்கு பயந்து வாழ வேண்டும். இந்த உலகத்தில் அவன் வாழ வேண்டும் என்றால் படைத்த இறைவனை அழைக்க வேண்டும், அவனிடமே உதவி தேட வேண்டும், அவனுக்காகவே நன்மை செய்ய வேண்டும், அவனுக்கே பயப்பட வேண்டும், அவனுக்கு முன்னால் குனிய வேண்டும், பணிய வேண்டும், சாஷ்டாங்கம் செய்ய வேண்டும், அவன் ஒருவனையே சார்ந்து இருக்க வேண்டும், அவன் ஒருவன் மீதே நம்பிக்கை வைக்க வேண்டும், அவன் ஒருமை ஒருவன் மீதே ஆதரவு வைக்க வேண்டும், அவன் அவனுக்காகவே எல்லா வணக்க வழிபாடுகள் அவனுக்காகவே செய்ய வேண்டும் என்பதற்காக மனிதனை நான் படைத்திருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறான். ஐம்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை சொல்கிறான், வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக அன்றி படைக்கவில்லை. ஆக இந்த உலகத்திலே மனிதனுக்கு ஒரு சப்ஜெக்ட் கொடுத்திருக்கிறான், ஒரு பாடம் கொடுத்திருக்கிறான், இந்த உலகத்திலே ஒரு அவகாசம், ஒரு நேரம் கொடுத்திருக்கிறான். அவனுக்கு நேரம் என்ன? மரணம் வரும் வரை அவன் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்? கார் பங்களாவோடு தயார்படுத்திக் கொள்ள வேண்டுமா? செல்வத்தை தயார்படுத்திக் கொள்ள வேண்டுமா? குடும்பத்தை எல்லாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டுமா? இல்லை அன்பிற்குரியவர்களே, அவன் நன்மைகளை சேகரிக்க வேண்டும். இறந்த பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்காக, இந்த உலகத்திற்காக வாழக்கூடாது. உலகம் என்பது அல்லாஹ் இறைவன் தான் நாடியவர்கள் எல்லோருக்கும் கொடுக்கிறான், எல்லோருக்கும் அவனை படி அளக்கின்றான், எல்லோருக்கும் கொடுக்கின்றான். ஆனால் நாம் இந்த உலகத்துக்காக வாழக்கூடாது. அல்லாஹ் நமக்கு உலகத்தை கொடுத்திருக்கிறான், ஆனா நாம உலகத்துக்காக வாழக்கூடாது, அல்லாஹ்வுக்காக மறுமைக்காக வாழ வேண்டும். இறந்த பிறகு வரக்கூடிய வாழ்க்கை இது மிகவும் முக்கியமான வாழ்க்கை. ஆக அந்த வாழ்க்கைக்காக நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே மவுத், இறந்த ஒவ்வொருவரும் மவுத்தை மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும் என்று கண்ணில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறார். ஆக இறந்த பிறகு அந்த மனிதன் இறந்து இறப்பதற்கு முன்னால் தன்னை சிறந்தவனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், தன்னை சிறந்த நன்மைகளை தன்னிடத்தில் சேகரித்துக் கொள்ள வேண்டும். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புத்திசாலி யார்?
அறிவாளி யார், முட்டாள் யார்? இந்த மிகவும் முக்கியமான ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். அதாவது புத்திசாலி யார் என்றால் தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி, தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி, அல்லாஹ்வை நெருங்கி இறந்த பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்பவன் இவன் தான் புத்திசாலி. मौत के बाद आने वाली जिंदगी को तैयार करने वाला ही अक्लमंद है। और बेवकूफ कौन है? दुनिया की ख्वाहिशात में पड़ के सबा देख लेंगे, वहां जाको देख लेंगे, वहां जाको हमें तो कलीमा पढ़े ही ना, நாம தான் கலிமா சொல்லியிருக்கிறோமே, அங்கெல்லாம் போய் பார்த்துக்கலாம், எப்படி வேண்டாலும் இருந்துக்கலாம், ஜும்மா மட்டும் தொழுதா போதும், மௌத்துக்கு அதாவது ஈது மட்டும் தொழுதா போதும், ரமஜான் மட்டும் தொழுதா போதும், குறிப்பிட்ட நேரம் தொழுதா போதும், அது மௌத் வரும்போது பார்த்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறானே. இந்த உலக ஆசைகளில் மூழ்கி, உலக இச்சைகளில் மூழ்கி இறைவன் மீது அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்பவன் அவன் முட்டாள் என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே புத்திசாலி யார்? இறப்பதற்காக, மௌத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்பவன். ஒரு காலம் இருந்தது, மௌத் எப்படி வரும்? ஒரு காலம் இருந்தது, குறிப்பிட்ட நாள் நோய்வாய்ப்பட்டு படுவான் மனிதன், பிறகு அவனுக்கு பெரிய பெரிய மருத்துவமனைக்கெல்லாம் கொண்டு செல்லப்படும், ஐசியூ வார்டுக்கெல்லாம் போவாங்க. அது ஒரு காலம் பார்த்தோம். ஆனா இப்போ அந்த காலம்லாம் கிடையாது. திடீர்னு நடந்துட்டு போனார், காலையில மௌத்து. என்ன போயிட்டே இருந்தாரு, காலையில இப்பதானே பார்த்தேனா, என்ன இவரு நேத்து பார்த்தேனே இவரை, அப்ப உடனே மௌத். பாருங்க, இதுதான் இன்னைக்கு காலம். மௌத் ரொம்ப ஸ்பீடா வரும். மௌத் எப்படி வரும், எங்கே வரும், எப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அல்லாஹ் தான் அறிவான். மௌத்தை பத்தி யாருக்கு தெரியும்? முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனம் அல்லாஹ் சொல்றான், வமா தத்ரி நஃப்சும் பிஐ அர்ஸின் தமூத். எந்த ஆத்மாவும் எங்கே மரணிப்போம் என்பது தெரியாது, யாருக்கும் தெரியாது. மௌத் எங்கே வரும், எப்படி வரும், யாரும் சொல்ல முடியாது. எனவே கணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸுக்கு கட்டுப்படுவோம். மௌத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்காக நாம் தயார்படுத்திக் கொள்வோம். இறந்த பிறகு மறுமையுடைய முதல் படி ஆரம்பம், அதான் மண்ணறை வாழ்க்கை. சுருக்கமா அதை பத்தி சொல்லி என்னுடைய நேரம் முடிய போகிறது. ஒரு சுருக்கமான சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்காக நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆரம்பித்தார்கள். அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மௌத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை மறுமை என்பது உலக அழிவு நாள். உலக அழிவு நாளுக்கும் அதாவது இறந்த பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்கும் ஒரு திரை இருக்கிறது. அதுதான் பர்சக் உலகம் என்று அல்லாஹ் சொல்றான். இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல நூறாவது வசனத்தை சொல்றான். அதை பத்தி என்ன சொல்றான்? வமி வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அதாவது இறந்த பிறகு அந்த மறுமைக்கு முன்னால ஒரு வாழ்க்கை இருக்கிறது, ஒரு திரை இருக்கிறது. மறுமையில் எழுப்பப்படும் நாள் வரை அந்த திரை இருக்கும். எப்போ இருக்கும்? உலகம் எல்லாம் அழிந்து மக்கள் எல்லாம் மறுமையில் இறைவன் எழுப்புவானே, அந்த எழுப்புவதற்கு முன்னால இறந்த பிறகு ஒரு திரையான வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் பர்சக் என்று கருதப்படும். அது மண்ணறையிலே அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அங்கிருந்து ஆரம்பம். நம்முடைய மவுத், நம்முடைய மறுமை மறுமை நாள் எப்போ ஆரம்பம்? நம்முடைய கியாமத் நாள் எப்போ ஆரம்பம்? நாம் மவுத் இறந்துறோம் இல்லையா, அதிலிருந்து நம்முடைய கணக்கு ஆரம்பம், அதிலிருந்து நம்முடைய மண்ணறை வாழ்க்கை ஆரம்பம். அதுக்கு பிறகு உள்ள வாழ்க்கையெல்லாம் மண்ணறை வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டால் எல்லாமே அதற்கு பிறகு இலகுவானது. மறுமை வரை வெற்றி தான். மண்ணறையிலே தோல்வி அடைந்துட்டா, கபருடைய வேதனையிலிருந்து தப்பிச்சிட்டா மறுமையிலும் நாம் வேதனையிலிருந்து தப்பிப்போம். கபருடைய வேதனையிலிருந்து தப்பிக்காமல் இருந்தால் அங்கே நம்ம மாட்டிக்கிட்டா, அங்கே நம்ம ஃபெயில் ஆயிட்டா, அங்கே நம்ம சரியான முறையில் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாவிட்டால் அங்கிருந்தே வேதனை ஆரம்பமாகிவிடும். மறுமை வேதனை நிச்சயமாக, கபருடைய வேதனை நிச்சயமாக இருக்கிறது. கபருடைய வேதனை குர்ஆனிலும் ஆதாரம் இருக்கிறது, ஹதீஸிலும் ஆதாரம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபர் வேதனை பற்றி நாற்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். நாற்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் இதை பற்றி சொல்கிறான். என்ன சொல்கிறான்? நாற்பத்தி ஆறாவது வசனம், நாற்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை சொல்கிறான். அன்னாரு யுஅரதுன அலைஹா குதுவன் வ அஷியா. நாளை மறுமை நாள் வரை அவன் மீது நரகம் நரக வேதனை செய்து கொண்டே இருப்பா இருக்கப்படும். அவனுக்கு நரகம் காட்டிக்கொண்டே இருக்கப்படும். எப்பொழுது? குதுவம், காலையிலும் மாலையிலும் கபரிலே அவனுக்கு வேதனை செய்து கொண்டே இருக்கப்படும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக குறிப்பிடுகின்றான். எனவே கணியத்திற்குரியவர்களே, கபருடைய வேதனை, கபரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த மையத்தை, இறந்தவனை மூன்று விஷயங்கள் பின்தொடர்கின்றன. யத்பஉல் மையித சலாசன் சலாசுன், அதாவது இறந்தவனை மூன்று விஷயம் தொடர் பின்தொடர்கின்றன. ஒன்று அவனுடைய செல்வம், இரண்டாவது அவனுடைய குடும்பம், அவனுடைய மால், அவனுடைய காந்தான், மூன்றாவது அவனுடைய அமல், அவனுடைய செயல். இரண்டு திரும்பி விடுகின்றன. இரண்டு என்ன ஆகின்றன? அவனுடைய செல்வமும் அவனுடைய குடும்பமும் திரும்பி போயிடும். ஆனா அவன் கூட இருக்கிறது யாரு? அவனுடைய அமல் தான் கூட இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மறுமையுடைய வேதனை, கபர் மௌத்துடைய வேதனை நிச்சயமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். மௌத்துடைய வேதனையிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். எத்தனையோ துஆக்களை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது மின் அஸாபில் கப்ர் வ மின் அஸாபில் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத். இறந்த பிறகு, அதாவது இறக்கும் போது உள்ள அந்த சக்கராத்துடைய வேதனையிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ துஆக்களை கற்றுத் தந்தார்கள். எனவே மௌத்துடைய வேதனையும் நிச்சயமாக இருக்கிறது, கபருடைய வேதனையும் நிச்சயமாக இருக்கிறது. இங்கிருந்தே ஆரம்பமாகிறது. ஒருவன் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை ஒருவனே அழைத்துக் கொண்டிருந்தான், அல்லாஹ்வையே சார்ந்திருந்தான், அல்லாஹ்விடமே உதவி தேடினான், அல்லாஹ் ஒருவன் தான் வணங்குவதற்கு தகுதியானவன் என்று உறுதியாக இருந்தான். அவனுக்கு மௌத், உயிர் எடுக்கும் பொழுதும் மிகவும் லேசாக எடுக்கப்படுகிறது. இதை பற்றி தான் குர்ஆனுடைய முப்பது நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு உள்ள வசனங்கள்ல யார் நம்முடைய ரப்பு அல்லாஹ் என்று சொன்ன பிறகு அதில் உறுதியாக இருப்பார்களோ அவர்கள் மீது வானவர்கள் மலக்குமார்கள் இறங்கி, நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலையும் பட வேண்டாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் நிச்சயமாக இருக்கிறது, எதெல்லாம் உங்களுக்கு வாக்களிக்கப்படுகிறதோ சொர்க்கம் நிச்சயமாக காத்துக் கொண்டிருக்கிறது என்று ஆறுதல் சொல்லப்படும். இந்த ஆயத்துடைய தப்சீல் என்ன இருக்கு தெரியுமா? இந்த ஆறுதல் எப்பமா? இறக்கும் பொழுது. அவர்கள் இறக்கும் பொழுது ரூஹ் மலக்குல் மௌத் வருவார் இல்லையா, அந்த தௌஹீதுல உறுதியாக இருந்தாங்க, ஈமான்ல உறுதியாக இருந்தாங்களே, அவங்களுக்கு அந்த மலக்குமாருடைய தசல்லி கிடைக்கும், மலக்குமார்கள் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். இப்ப நீங்க எல்லாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை, உங்களுடைய உயிர் மிகவும் லேசாக எடுக்கப்படும். நல்ல அல்லாஹ்வை வணங்கியவர்கள், ஷிர்கான காரியங்களை சேர்க்காமல், தாயத்து தகடுகளை அணிந்து கொள்ளாமல், தக்கியாக்களை கழுத்திலேயோ இடுப்பிலேயோ கையிலோ மாட்டிக்கொள்ளாமல் யார் உறுதியாக இருந்தார்களோ, அல்லாஹ் தான் எல்லாமே செய்யக்கூடியவன், ஆக்கிறவன், அழிப்பவன், பாதுகாவலன், அல்லாஹ் தான் நோய் கொடுக்கிறவன், நோய் குணப்படுத்துறவன். இதுல யார் உறுதியாக இருந்தாங்களோ அவர்கள் எல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் அந்த கபருடைய அந்த உயிர் எடுக்கும் பொழுதே லேசாயிடும். அதுக்கு பிறகு கபர்ல அடக்கம் செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள்? மையித் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அவர்கள் திரும்பி போகிறார் இல்லையா, அவர்களுடைய காலடி சத்தம் மையத்துக்கு கேட்கிறது என்று சொன்னாங்க. மையத்து அவங்க அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த பர்சக் உலகம் ஆரம்பமாயிடுது. அப்பொழுதே அவருடைய காலடி சத்தம் கேட்கப்படுகிறது. பிறகு இரண்டு மலக்குமார்கள் முன்கிர் நக்கீர் என்றவர்கள் வருகிறார்கள். அவனை உட்கார வைத்து மூன்று கேள்விகளை கேட்கிறார்கள். அவர்கள் பயங்கரமானவர்களாக இருப்பார்கள், ஆனால் ஈமான் உள்ளவர்கள், அல்லாஹ்வை வணங்கியவர்கள், அல்லாஹ்விடமே உதவி தேடியவர்கள் தைரியமாக அந்த மூன்று கேள்விக்கு பதில் சொல்வார்கள். சொல்வார்கள், மர் ரப்புகா என்று கேட்கப்படும், உன்னுடைய ரப்பு யாரு? சொல்வார்கள், ரப்பி அல்லாஹ். உன்னுடைய மார்க்கம் எது? ஒமா தீனுகா, உன்னுடைய மார்க்கம் எது? அவர்கள் சொல்வார்கள், இஸ்லாம். உன்னுடைய நபி யார்? சொல்வார்கள். மூன்றாவது கேள்வி, என்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதெல்லாம் எப்படி தெரிஞ்சிச்சு? ஒமா எதிரிக்கு எப்படி வந்துச்சு உனக்கு? நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? சொல்வார்கள், கராத்து கிதாப் அல்லாஹ் வ ஆமன்து வ சத்தக்து, அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன், அல்லாஹ்வுடைய வேதத்தை நான் ஈமான் கொண்டேன், அதே போல் நான் அதை உண்மைப்படுத்தினேன் என்று அவர் சொல்வார்கள் என்று இதுவும் இருக்கிறது சஹீஹான ஹதீஸிலே. பிறகு மலக்குமார்கள் அங்கிருந்து சென்று விடுவார்கள். அவருக்கு அல்லாஹ் மேலிருந்து சப்தம் வரும். அல்லாஹ் என்ன சொல்வான்? என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான், இவனுடைய இவனுக்கு சொர்க்கத்துடைய கதவை திறந்து விடுங்கள், சொர்க்கத்துடைய விரிப்பை விடுத்து விடுங்கள், சொர்க்கத்துடைய லிபாசை அவருடைய ஆடையை அணித்து விடுங்கள் என்று சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு குளிர்ந்த காற்று வந்து கொண்டே இருக்கும். அவருக்கு மலக்குமார்கள் சென்று விடுவார்கள். அந்த நேரத்திலே அழகானவன் ஒருவன் தோற்றமளிப்பான். அழகான கூப்சூரத் ஏக் இன்சான் ஆயேகா சாம்னே, ரொம்ப அழகாக இருப்பான். நீ இங்கே உன்னை பார்த்ததில்லை, நீ இவ்வளவு அழகா இருக்கிற, நீ யார்ப்பா நீ என்று சொல்லப்படும். அவன் சொல்வான், நான் தான் உன்னுடைய நல்ல அமல், நான் தான் तुम्हारी नेकी हूं मैं, जो तुमने नेकी किया था ना वही नेकी मैं तेरे साथ दे रहा हूं, तेरे साथ देने के लिए आया हूं, உன்னுடைய நல்ல அமல் என்று சொல்லப்படும். பிறகு அடுத்தபடியாக காஃபிரையும் அந்த காஃபிர் முனாஃபிக் அவனுக்கும் இந்த மூன்று கேள்வி கேட்கப்படும். அவன் சொல்வான், ஹ ஹ ல அத்ரி, இது எனக்கும் எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது என்று சொல்வான். பிறகு அங்கிருந்தே அவனுடைய உயிர் கைப்பற்றப்படும் பொழுது அடித்து நொறுக்கி அவனை பயங்கரமா அவன் உயிர் எடுப்பான். பிறகு கபரில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு இந்த மூணு கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டான். அங்கிருந்தே வேதனை ஆரம்பமாகிவிடும். அங்கிருந்தே அவனுக்கு வேதனை ஆரம்பமாகிவிடும். மலக்குமார்கள், வேதனை செய்யக்கூடிய மலக்குமார்கள் அவன் மீது சுமத்தப்படுவார்கள். பிறகு இரும்பு சம்மட்டியால் அடிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், ஒரு முறை அந்த இரும்பு சம்மட்டி மலை மீது அடித்தால் மலை நொறுங்கி தூள் தூளாகிவிடும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். சஹீஹான ஹதீஸ். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை குறுகிய வாழ்க்கை, நிச்சயமாக கபர் வேதனை இருக்கிறது. அந்த கபர் வேதனையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை சரியான முறையிலே அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புரிந்து இந்த மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தி ஷிர்கான காரியங்களை செய்யாமல், பிதத்தான காரியங்களை செய்யாமல் அல்லாஹ் ஒருவனுக்கே கட்டுப்பட்டு இந்த மார்க்கத்தை பேணி பாதுகாப்போம். இந்த மார்க்கத்தை சொல்லால் செயலால் மக்களுக்கு எடுத்துரைப்போம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த விஷயங்களை உள்ளங்களில் பதிய வைத்து அதை அமல் செய்பவர்களாகவும் இந்த விஷயங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்பவர்களாகவும் ஆக்குவானாக. நம்முடைய அமர்வை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.